Mudhal Vanakkam நேயர்களுக்கு முத்தான காலை வணக்கம். இந்த போதும் என்கிற மனம் இருந்தால் பெரிய பொக்கிஷம் வாழ்க்கை பண்ணுவாங்க. ஆனால் நிறைய பேருக்கு அந்த மனம் வர்றதே இல்லை. ஏன்னா ஒரு கல் உடைக்கும் தொழிலாளி ஒரு பெரிய மலையை உளியால் அப்படியே டொக்கு டொக்குன்னு உடச்சிக்கிட்டு இருக்கார். அந்த பக்கம் ஒரு பல்லாக்கில் ஒரு அரசர் அப்படி போகும்போது அப்படி பார்க்குறான். சார், இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு வேண்டுறான் தேவதைகிட்ட. இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் எப்படி இருக்கும்? உடனே அரசராகவே மாறிடான். மனசு எப்படி மாறுது பாருங்க. அதான் மனித மனம் ஒரு குரங்கு. ஆனால் மன்னரான அவனுக்கு திருப்தி இல்லை. சரி ஊர்வலம் போகணும் போமா அப்படின்னும்போது, அரசரே பெரிய வெளியே பெரிய மலை வந்துக்கிட்டு இருக்கு. ஓ, மலை என்னை விட பெருசா? உடனே நான் மலையாக மாறணும். பாருங்கள் மனசு மாறதை பாருங்க. உடனே மலையாக மாறியாச்சு. மழை அடிச்சுக்கிட்டு இருந்தால் எல்லாம் மரமெல்லாம் புடுங்கி எரியுது, வீடெல்லாம் உடைஞ்சு கூரையெல்லாம் பறக்குது. காற்று பயங்கரமாக அடிச்சோடனே, ஐயா காற்று அடித்து மழையெல்லாம் நின்றுச்சு. காற்று மலையை விட பெருசா? அப்போ நான் காற்றாக மாறணும். மறுபடியும் அதிருப்தி அதிருப்தி. காற்றா மாதிரி பயங்கரமாக வீசி புயல் அளவுக்கு அதிவேகத்தில் காற்று அடிக்கும்போது என்னென்னமோ மரம்லாம் ஒடிஞ்சு விழுகுது. ஆனால் ஒரு பெரிய மலை குன்று எதுக்குமே அசையாமல் அப்படி இருக்கு. என்ன போல ஒரு காற்று நான் சுழண்டு சுழண்டு அடிக்கிறேன், அந்த மலை அசையாமல் இருக்கே, மலை அவ்வளோ பெருசா? நான் மலையாக மாறணும். மாறியாச்சு. எவ்வளோ மனசு மாறுது பாருங்க மனுஷன் மனம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்பா இன்னி யாரும் நம்மளை அசைக்க முடியாது ஒரு கம்பீரமாக இருக்கும்போது ஒரு சவுண்டு. எப்போ அதே மாதிரி உளி ஒரு உடச்சிக்கிட்டே இருக்கான். கொஞ்சமாக மலை கரைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஓ, கல் உடைக்கிறவன் அவ்வளோ பெரிய பலசாலியா, மலையவே குடையிற அளவுக்கு நான் அவனாக மாறணும். முதல்ல என்ன வேலை பார்த்தார் அவர்? கல் உடைச்சிக்கிட்டு இருந்தார். அப்போ தான் அரசர் போகணும், அரசராக மாறணும். இதாங்க அடுத்து அடுத்துன்னும் போது அதை கரெக்டாக சொல்லியிருக்காங்க பாரு பட்டுக்கோட்டையார். மனித மனம் ஒரு குரங்கு. அதனால தான் சொல்லுவாங்க, வாத்தியாரே சும்மா இருக்காப்புல சொல்லுவார் பார்த்தீங்களா பசங்கிட்ட, டேய் குரங்கிலும் தான் மனிதன் வந்தான் என்பதை நீ நம்புகிறாயா சொல்லுப்பா சுரேஷ். அவன் எந்திரிச்சு பருக்கு பருக்கு முழிச்சிட்டு, ஐயா இது வரைக்கும் நம்பலை, உங்களை பார்த்தோன்னா நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு இருக்கான். இப்படிலாம் ஒரு நகைச்சுவை சொல்கிறது உண்டு. அது மாதிரி எப்போ மனசு போதுன்ற திருப்தி இருக்கோ, சாக்ரடிஸ்ட் எந்த பொருளுமே கிடையாது, உலக தத்துவ ஞானி. ஆனால் அவர் வந்து கடை வீதிகளில் போய் எல்லா ஆபரணங்களையும் அலங்கார பொருளையும் பார்த்துட்டு வீடு திரும்புவார் தினமும். கடைக்காரர் கேட்டால் ஒரு நாள் கூட ஒன்றும் வாங்க மாட்டேங்க நீங்களே. இல்லை, இத்தனை பொருள் இல்லாமல் நான் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கேன் பாருங்க, பாரு எதுவுமே இல்லாமல் என்னால் மகிழ்ச்சியாக வாழ முடியுதுன்றார். அதனால தான் அவர் உலக தத்துவ ஞானி. கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரலாம், யாரையும் கஷ்டப்படுத்தி முன்னுக்கு வரக்கூடாதுவாங்க. அதனால் இந்த வாழ்க்கை இறைவன் கொடுத்த, எனக்காவது இறைவனுக்கு எனக்கு இப்படி கொடுத்துருக்கேன் நன்றி சொல்லி போயிருக்கோமா, குறை சொல்லி தான் போயிருக்கோம். அவன் இப்படி வந்துட்டான், அவன் இப்படி வந்துட்டான். அதனால் போதுன்ற மனசோடு இருந்தோம்னா தினம் தினம் பொக்கிஷ வாழ்க்கையாக பொன்னான நாளாக இந்த நாள் அமையும். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.